அந்த ஜட்டி யார் கடிச்சு போட்டது? போதும், ரொம்ப நேரம் சீன் போட்டது போதும். இங்கே வேறு சீன் போட்டதெல்லாம் போதும். இது யார் கட்டி போட்டுச்சு, கடிச்சு போட்டது? பாரு, இது யார் கடிச்சது? யார் இது? யார் கடிச்சது? நீயா? நீ தான் கடிச்சியா? இது எதுக்கு இப்படி கடிச்சு போட்ட? எலிக்கு உதறன மாதிரி குதிரை வச்சுருக்கேன். ஜிம்மி, யார் கடிச்சது? யார் கடிச்சது? நீயா? நீ தான் கடிச்சியா? நீ தான் கடிச்சியா? நீ தான் கடிச்சியா? அது என்ன பழக்கம் ஜிம்மி? ஏன் ஜட்டி கடிச்ச? எதுக்குமா கடிச்ச? இனிமேல் செய்வியா? அப்படி நீ செய்வியா? தப்பு இல்லையா? செய்வியா? செய்வியா? செய்ய மாட்டே சொல்லு. அங்கே உட்கார், உட்கார் ஃபஸ்ட். செய்ய மாட்டே சொல்லு. செய்ய மாட்டேம்மா சொல்லு. செய்ய மாட்டேம்மா. செய்ய மாட்டியா? உட்கார், உட்கார் ஃபஸ்ட். செய்ய மாட்டே சொல்லு. செய்ய மாட்டியா? இனிமேல் செய்யக்கூடாது, சரியா? என்ன புதுசு புதுசாக பழகிறப்பா? ஆ சரி சரி, அப்படி கடிக்கக்கூடாது. சரி சரி, உட்கார் உட்கார். உன்னை நம்பி தானே துணியெல்லாம் வீட்டில் அப்படியே போட்டு போகிறோம். ஆ அப்படி கடிக்கக்கூடாதுல்ல சாமி. ம் கடிக்க மாட்டியா? இனிமேல் கடிக்க மாட்டேன் சொல்லு. கடிக்க மாட்டேன் சொல்லு. சரி சரி, மேலே அடி தூக்கி கொடு. ஆ நல்லா மேலே தூக்கி கொடு. ஆ ஓகே ஓகே ஓகே, சரி உட்காரு. கை கொடு. ம் அந்த கை கொடு கொடு. அண்ணன் ஓன் உள்ளே ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறான். கொண்டா. ஐயோ சரி, சிந்தனை இதெல்லாம் போதும். வர கை கொடு, அந்த கை கொடு. இனிமேல் அப்படி செய்யக்கூடாது, சரி? அந்த கை கொடு. எப்படி பார்க்குது வேறு. சரி வா போகலாம்.